டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
காஞ்சிபுரம் மாவட்டம் தாமல் ஏரி நிரம்பி மறுகால் பாய்வதால் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த குணகரம்பாக்கம் பகுதியில் உள்ள தரைப்பாலம் உபரி நீரில் மூழ்கியுள்ளது. பாய்ந்தோடும் உபரி நீரில் தரைப்பாலத்தை பொதுமக்கள் கடந்து செல்லும் நிலையில் போக்குவரத்தை தடை விதிக்க சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
டெய்லி எனக்கு இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்.
உங்க பிரச்சனைகளை கட்டுப்படுத்த லயன் டேட் சிரப் தினமும் 2 ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.